இங்க ஒரு குட்டி குழந்தை தனக்கு பால் கொடுக்காம ஏமாத்தின ஆயாவை ஓங்கி அடிச்சிடுது. ஏன்னா அந்த குழந்தைக்கு ஒரு சூப்பர் பவர் இருக்கு. இப்ப வளர்ந்ததுக்கு அப்புறம் ஸ்கூலுக்கு அனுப்புனா அங்க இருக்கிற பெரிய பசங்களை எல்லாம் போட்டு அடிச்சிடுறான். கேள்வி கேட்க வந்த அந்த பசங்களோட அம்மாவையும் சேர்த்து அடிச்சிடுறான். ஃபுட்பால் விளையாடிட்டு இருக்கிறப்ப எதிர் டீம் இருக்கிறவனை கோவம் வந்து ஓங்கி உதைக்கிறான். பார்த்தா அவன் ஃபுட்பால் மாதிரி பறந்து போகிறான். தன்னோட கோபத்தை கண்ட்ரோல் பண்றதுக்காக இவன் டீச்சர் வேலைக்கு போகிறான். ஆனா அந்த ஸ்கூல்ல இருக்க பொண்ணுங்க பண்ண டார்ச்சர்ல பெஞ்ச குத்தி உடைச்சிடுறான். அதனால கோபமான அந்த பொண்ணுங்க இவரை பழி வாங்குறதுக்காக இவர் உட்கார்ற சேர்ல கம்ம தடவி வச்சிடுறாங்க. அதோட இவரோட டிராயர்ல பொம்மை எலிய வச்சிடுறாங்க. அதோட கதவுக்கு மேல ஒரு வாளியில மாவை வச்சிடுறாங்க. கதவை திறந்ததும் அவர் மேல கொட்டுறதுக்காக. ஆனா அந்த வாத்தியாரோ கிளாஸ்க்குள்ள வரப்ப கொடை போட்ட தொப்பி போட்டுட்டு வராரு. அதுல பட்டு அந்த மாவெல்லாம் அந்த பொண்ணுங்க மேல தெரிச்சிடுது. இப்ப கிளாஸ்ல இருக்க பொண்ணு ரொம்பவே வேர்க்குதுன்னு சொல்லி ஃபேனோட சுவிட்சை போட சொல்றா. ஏன்னா அந்த சுவிட்சிலையும் லூஸ் கனெக்ஷன் கொடுத்து வச்சிருப்பாங்க. இப்ப சுவிட்ச் பக்கத்துல போன இவரோ ஷாக் அடிக்காம இருக்கிறதுக்கு கிளவுஸ போட்டுக்கிட்டு அந்த சுவிட்சை ஆன் பண்றாரு. அடுத்ததா போய் சேர்ல உட்கார்றாரு. பார்த்தா அந்த சேர் இவரோட பின்னாடி ஒட்டிக்குது. இத பார்த்து அந்த பொண்ணுங்கெல்லாம் சிரிக்கிறாங்க. ஆனா அந்த வாத்தியாரோ எல்லார் முன்னாடியும் பேண்ட வைக்கிறாரு. பார்த்தா பேண்டுக்குள்ள இன்னொரு பேண்ட் போட்டிருக்காரு. அக்பீஸ் எடுக்கிறதுக்காக டிராயரை திறக்கிறாரு. பார்த்தா எலி இருக்கு. அதை பார்த்து அந்த வாத்தியார் பயந்து போய் அதை தூக்கி பொண்ணுங்க மேல வீசுறாரு. இத பார்த்து அந்த பொண்ணுங்க எல்லாம் சிரிக்கிறாங்க. அப்ப அந்த வாத்தியார் இந்த பொண்ணுங்க அங்க வச்ச அந்த பொம்மை எலியை எடுக்கிறாரு. அப்பதான் தெரிய வருது இந்த வாத்தியார் தூக்கி போட்டது உண்மையான எலின்னு. அதை பார்த்து அந்த பொண்ணுங்க பதறி அடிச்சுட்டு கிளாஸை விட்டு ஓடிடுறாங்க.